Hi hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to CA vlog. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே கிளம்புறோம்னா ராம்நாடுக்கு தான். ஏற்கனவே vlog போட்டிருப்பேன். ஸோ அதோட கண்டினியூ தான் இன்னைக்கு. அன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் காட்ட முடியாம போயிடுச்சு. பார்த்தீங்களா பஸ் எவ்வளோ பக்கத்துல வந்து. அன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல காட்ட முடியாம போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல காட்டிட்டு அப்படி மறுபடியும் எங்கெங்கெல்லாம் போறோமோ அதை vlogல கண்டினியூ பண்றோம். வீடியோ முடிஞ்ச அளவு இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மக்களே, எனக்கு ஒரு ஆசை, கொஞ்சம் தூரம் பைக்ல நம்ம ஓட்டிட்டு போவோம் அப்படின்னு. ஆனா ஸ்பீடா ஓட்ட முடியாது, கொஞ்சம் ஸ்லோவா தான் ஓட்டுவேன். ஏன்னா நம்ம பயப்படுவோம்ல லேடிஸ். ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். ஆனால் உள்ள யாரும் இருக்கிற மாதிரி தெரில. டாக்டர் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல, போய் கேட்போம்ல. என்ன ரொம்ப அமைதியாக தானே இருக்குது, இருக்கிறாங்களான்னு தெரிலையே டாக்டரு. இப்போ உள்ளே போயிட்டோம். போய் கேட்டதுக்கு 6ல இருந்து 6:30 மணிக்குள்ளே டாக்டர் வருவாங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்குறதா இருந்தால் சீட்டு போட்டு வைப்பாங்களாம். போயிட்டோம் அப்படின்னா எப்போ நம்ம எந்த டைமிங்க்கு வர்றோமோ அந்த டைமிங்க்கு தகுந்த பேஷண்ட் எல்லாரையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் விடுவாங்களாம். ஸோ அதனால் நம்ம வந்து வெயிட் பண்ணியே பார்த்துட்டு போயிடலாம்னு நிற்கிறோம். இப்போ இங்கே ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு அதுக்கப்புறம் எங்கெங்கே போகணுமோ அங்கங்கே போய்க்கிறோம். வாங்க. சர்க்கஸ் ஹாஸ்பிட்டல்லே தான் இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். நோன்பு திறக்கிற டைம் ஆயிருச்சு. ஸோ அதனால வந்து இந்த பக்கத்துலேயே கடை இருக்குது, அங்கே வந்து தண்ணி பாட்டில் ஏதாவது வாங்கி நோன்பு திறந்துட்டு வேற எங்கேயாவது நல்ல ஷாப்பில் போய் நோன்பு திறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். அதான் தண்ணி குடிக்க போகிறோம், நோன்பு திறக்கிற டைம் ஆயிடுச்சு. ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஹாஸ்பிட்டலில் காட்டிட்டு ஒரு கடைக்கு போக வேண்டியதுதான். எந்த கடைக்கு போகலாம்?
போகிற வழியில ஏதோ ஒரு கடைக்கு போயிட வேண்டியதான்.
என்ன கடைக்கு போவோன்னு தெரில. போகிற வழியில பார்ப்போம், ஏதாவது ஒரு கடையில் இறங்கி நோன்பு திறக்க வேண்டியதுதான், சாப்பிட வேண்டியதுதான் எதையாவது. ஓகே, இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் காட்டி டேப்லெட் வாங்கியாச்சு. தொடர்ச்சியாக 6 மந்த் போட சொல்லிருக்காங்க. இது வந்து 3வது மாதம் டேப்லெட் வாங்கியாச்சு. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நோன்பு திறக்கிறதுக்கு நம்ம வெறும் தண்ணி மட்டும் தான் நானே ஹஸ்பண்ட் குடித்தோம். ஸோ அதனால் வந்து நோன்பு திறக்கிறதுக்காக ஃபலூடா ஷாப்புக்கு தான் போகிறோம். அங்கே போய் புட்டு ஐஸ் இருக்கும்ல, ரொம்ப தாகமாக இருக்குது, ஃபஸ்ட்டு புட்டு ஐஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் போக போகிறோம். வாங்க போகலாம்.
என்ன ஆர்டர் கொடுக்கலான்னு பார்த்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே இந்த ஷாப்க்கு வந்து சாப்பிட்டு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இப்போ அந்த நாங்கள் வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல வந்தோம். ஸோ சிக்கனு, அதாவது தந்தூரி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இல்லை. இப்போ நைட் டைமு ஷாப்பே செம்ம கூட்டமாக இருக்குது. என்ன ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்?
பாருங்க, பாருங்க.
நீங்களே பாருங்க. புட்டு ஐஸ்கிரீம். நம்ம ஏற்கனவே மோமோஸ் வாங்கினோம்ல, அது வந்து சும்மா ஃப்ரைடு இல்லாத வாங்கணும். ஃப்ரைடு மோமோஸ் இருக்கோ? ஸ்வீங்க ஃப்ரைடு மோமோஸ் ஒன்று. சிக்கன் தான். ஹாஃப் தந்தூரி, கிரில்லு அல்ஃபஹாம் பார்பிக்யூ தான். பார்பிக்யூமா? கிரில்லு சரி, பார்பிக்யூ பார்பிக்யூ ஹாஃபு. வேற என்ன இல்லை? புட் ஐஸ்கிரீம் ஒன்று, அவ்வளோதான். Ocean ocean blue ocean. ஆ ஆ ம். ஆ ஆ பிஸ்லரி வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. நார்மல் வாட்டர் போதும். சொல்லுங்க, நார்மல் வாட்டர் கொண்டு வர சொல்லு. மைனஸ் பண்ணுவாங்க.
கேமரா.
கேமராமேன் வந்து வாடகைக்கு வாங்கணும்.
நானும்
அல்ல, கேமராமேன் ஒரு ஆளு இருக்கணும் அப்படின்னா சரிங்கம்மா. என்ன சொன்னோம்? நாலு தான் சொன்னோம். ஆனா மூணு. ஆமா, மக்கள்கிட்ட என்ன சொல்லலாம்? ஃப்ரைடு மோமோஸ் வந்து இங்க நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து அதை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு அதை வாங்கியிருக்கோம். பூ வாங்கிட்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது, தலையில வைக்கவே இல்லை, வாடி போயிடுது. இப்போ ராம்நாடு வேற வந்துட்டோம். மறுபடியும் வீட்டுக்கு போறதுக்கு அது வாடி வரும். ஏன்னா நம்ம தெரியல, மக்கள் சிரிக்கிறாங்க, நம்ம வீடியோ எடுத்துட்டு அதை பார்த்து சிரிப்பாங்க. முன்னாடிலாம் ரொம்ப வெட்கப்படுவேன் கேமரா முன்னாடி நின்று பேச. இப்போ சரியா வந்துருச்சு, போக போக பழகிடுச்சு. என்ன செய்ய, வீட்டுக்கு பக்கம் போய் சாரி எடுத்துக்கோங்க. டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போயிடும். ஃப்ரைடு மோமோஸா?
மொஜிட்டோ, ஃப்ரைடு மோமோஸும் மொஜிட்டோவும் வந்திருக்கு. கரெக்டா எல்லாமே வரப்போகுது. With ice cream. ஆமா, தந்தூரி வேற. தந்தூரி ஹாஃப் சொல்லி, தந்தூரி இல்ல, பார்பிக்யூ. முந்திரி பருப்பு. நிறைய கேஷுவா கிடக்குது. நல்லா கிறிஸ்பியா மொறு மொறுன்னு இருக்கு. பிஸ்மில்லா. சூப்பரா இருக்குது ஃப்ரைடு மோமோஸ். மோமோஸ் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அது சூப்பரா இருக்கு சொல்றதுக்கு அவ்வளவு நேரம். நிறைய சிக்கன் போட்டிருக்கிறாங்க. டேஸ்ட் வாயை அடைச்சிருச்சான். நல்ல கிறிஸ்பியா மொறு மொறுன்னு இருக்குது. இந்த ஃப்ரைடு மோமோஸ் கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து இதை வந்து பார்பிக்யூ இப்பதான் இங்க ஃபர்ஸ்ட் டைமா சாப்பிட போறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். புட் ஐஸ்கிரீம் வந்து ஏற்கனவே சாப்பிட்டுருக்கிறேன், செம்மையா இருக்கும். நல்லா சுடு சுடு இருக்குது சிக்கன். பார்பிக்யூவை மயோனைஸ்ல இப்படி நல்லா முக்கி சாப்பிடணும். எனக்கு மயோனைஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால சூப்பர் சூப்பர். எல்லாத்தையும் காரமா சாப்பிட்டு கெடுக்கலாம்னு வந்தேன். ஃபுல்லாமே காரமா சாப்பிட்டு மொஜிட்டோ குடிக்க நல்லா இருக்கும். வாங்க. ப்ளூ ஓஷன் உருகி ஓடுது பாருங்க மக்களே.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பில்லு வாங்கி பில்லை கட்டிட்டு வந்தாச்சு. எவ்வளோ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே செம்ம சூப்பராக இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடு சிக்கன் மோமோஸ் வந்து 180 ரூபாயாம். பார்பிக்யூ சிக்கன் ஹாஃப் வந்து 282. புட்டு ஐஸ்கிரீம் வந்து 189 ரூபா. அடுத்து வந்து ப்ளூ ஓஷன் அந்த சோடா அந்த மொஜிட்டோ வந்து 65 ருபீஸ். மொத்தமாக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 718 தான் டோட்டல். அதோட ஜிஎஸ்டி எஸ்டி எஸ்டின்னு சொல்லி போட்டு 754 ருபீஸ் நம்மள்ட்ட வாங்கியிருக்கிறாங்க. சாப்பிட்டதுக்கு பொறுத்து தான், பட் அமௌண்ட் கொஞ்சம் கூடுதல் தான் நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல. இப்பெல்லாம் அம்மாடி நோன்பு திறந்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியே வருது. இப்போ வந்து எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா நேரா ஆனந்தம் சில்க்ஸ் தான். ஆனந்தம் போவோம். ஒரே ஒரு
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
கிரேப் சாரி ஒண்ணே ஒண்ணு எடுக்கணும். அதை எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதான். பைக்ல வேற சார்ஜ் இல்ல, ஸோ அதனால வீட்டுக்கு டக்குன்னு போயிட வேண்டியதான்.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா ஆனந்தம் சில்க்ஸ்க்கு போகிறோம். ஏன்னா ஒரே ஒரு கிரேப் சாரி மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவோன்னு. ஸோ அங்கே போயிட்டு ஒரு சாரி எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதான். செம்ம டயர்டாக இருக்குது பாருங்க. இடையில ஒரு ஆட்டோ வருது. கொஞ்சம் பொறுமையாக போங்க பாய். இந்த மாதிரி கலர். இது எல்லாமே இந்த சாரி லைட் கலர்ஸ் தான் கிடைக்குமா, டார்க் கலர்ஸ் கிடைக்காதான். ஆனால் எல்லா கலெக்ஷனுமே நல்லா தான் இருக்குது. இந்த சாரி தான் எடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து பின்னி சாரி ஒன்று பார்க்க போகிறோம்.
போய் பாரு போ.
பின்னி சாரி எவ்வளோ சொன்னா 1000 ருபீஸ். இதுவும் ஒன்று எடுத்திருக்கு. இந்த பின்னி சாரி தான் எடுத்திருக்கிறோம். இது வந்து 1000 ருபீஸ். ஆனந்தம்ல பின்னி புடவை எடுத்தாச்சு. அப்புறமா 750 ml ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இதை குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். ரொம்ப தண்ணி, சாத்துக்குடி கொஞ்சமாகவும் தண்ணி ஜாஸ்தியாகவும் இருக்குது. சரி பரவாயில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
தண்ணியில சாத்துக்குடி
ஆமாம், தண்ணியில சாத்துக்குடியை லைட்டாக புழிஞ்சிருக்கா. குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறேன். அவ்வளோதான். இதோட வந்து நான் இந்த vlog-அ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நிறைய vlog பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.